வணக்கம். இப்பொழுது நிறையா தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப தவளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு திருமணமாகி பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆனால் கூட குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க பெரிய வைத்தியமெல்லாம் நிறைய பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. சித்தா வைத்தியம், அலோபதி வைத்தியம் இதெல்லாம் கூட நிறையா பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணியிருந்தால் கூட அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமத்தில் இருக்கும். அவங்க வேதனைப்படுறாங்க, தினமும் வேதனையாக இருக்குது. இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜோதிடத்தில் ஜாதகத்தில் என்ன கிரக நிலை இருக்கும் அப்படின்னாக்கா, ஐந்தாம் அதிபதி, ஐந்து குடையவன், இந்த மாதிரி ரெண்டு கிரக ரெண்டு இதுவும் கெட்டு இருக்கணும். அஞ்சாம் அதிபதி கெட்டு இருப்பாங்க, ஐந்து குடையவனும் கெட்டு இருப்பாங்க, காரகன் குருவனும் அவங்களுக்கும் அந்த குருவும் வந்து கெட்டு இருக்கும். இது போல் இருக்கிற ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். கெட்டு இருக்குது அப்படின்னாக்கா அஞ்சு குடை எட்டாம் இடத்துலையோ அல்லது அஸ்தங்கத்துலேயோ இல்லை திதி சூன்யத்துலேயோ அல்லது நீச்சமாகி இந்த மாதிரி ஒரு இதில் இருக்கணும். இல்லைனாக்கா செவ்வாய் ராகு இதில் இந்த மாதிரி ஐந்து குடையவன் போய் இருப்பாங்க, இல்லை ஐந்தாம் அதிபதி போய் இருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பெல்லாம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு இந்த ஜோதிடத்தில் என்ன வழிமுறை இருக்குது, அது போல் குழந்தை ஜோதிடத்தினால நம்ம குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா அப்படின்னாக்கா நிச்சயமாக முடியும். அதுக்கு பிரபஞ்சம் அதுக்கெல்லாம் வழிவிட்டு இருக்குது. நான் வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி சொல்லி நிறைய பேர் குழந்தை பாக்கியத்தோடு வாழ்கிறாங்க. இது அனுபவபூர்வமாக உண்மையாகவும் இருக்குது. இதை நீங்கள் கடைப்பிடிச்சினாக்கா குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான சிறப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது என்னன்னாக்கா, இந்த திதியில் இந்த நட்சத்திரத்தில் இந்த கிழமையில் வந்து கூடனாக்கா குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படின்னு இருக்குது. அது போல தான் பிரபஞ்சம் வழிவிட்டுருக்குது. அதை வந்து இப்போ நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் குறிச்சிக்கிங்க. இதில் வந்து குறித்து அது போல் நடந்தாக்கா நிச்சயமாக வந்து ஆண் குழந்தை பிறப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன திதி என்ன நட்சத்திரம் அப்படின்னாக்கா, ரோகிணி நட்சத்திரம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கணும். அப்புறம் திதி வந்து துதியை திதி, திரிய திதி, பஞ்சமி, தசமி, ஏகாதசி, அதாவது துதியை, திருதியை, பஞ்சமி, தசமி, ஏகாதசி, இந்த மாதிரி திதியையும் இந்த நட்சத்திரமும் வர நாளில் பார்க்கணும். நாள் ரெண்டுமே வந்து வரக்கூடிய நாளாக பார்க்கணும். அது வந்து புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். இந்த கிழமையில் இந்த திதி வரும்பொழுதோ இந்த நட்சத்திரம் வரும்பொழுதோ அதை வந்து எடுத்துக்கணும். அப்புறம் லக்கணமும் பார்க்கணும். லக்கணமும் பார்க்கறதா தான் அதுக்கான ரிஷப லக்கணம் அல்லது மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம், துலாம் மீன லக்கணமாக அது வர போல் வர மாதிரி அதை வந்து நாம் குறிக்கணும். இப்படி குறித்து இந்த மாதிரி இது திதியும் நட்சத்திரமும் கிழமையும் இந்த ந இந்த லக்கணமும் வர போ வரும் பொழுது அவங்கள கூடனாங்களாக்கா நிச்சயமாக வந்து ஆண் குழந்தை பிறக்கும். இவங்க எப்போ அப்படின்னாக்கா வீட்டுக்கு தூரமாகி அதுக்கு ஆறாம் நாள், எட்டாம் நாள், பன்னெண்டாம் நாள் இது போகிற அந்த நாளில் பார்த்து கொடுக்கணும். அந்த நாளில் வந்து இந்த நட்சத்திரம், திதி, லக்கணம் இதெல்லாம் வரணும். அந்த மாதிரி வந்து அது மாதிரி அவங்க வந்து கூடனாங்களாக்கா உடல் உறவு வைத்து கொண்டார்கள் நிச்சயமாக இந்த தோஷமெல்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து உத்தமமான நல்ல ஒரு அமைப்பான ஒரு குழந்தை பிறக்கும். அது அதிர்ஷ்டமான குழந்தையாக ஆண் குழந்தையாக பிறக்கும். நன்றி, வணக்கம்.